வணக்கம் தம்பி.
ம் வணக்கம்மா.
தம்பி, என் பொண்ணு உன்னை தான் கட்டுவேங்கிறா, உன்னை தான் பிடிச்சிருக்கு, வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படிங்கிறா. நீ என்னப்பா சொல்ற?
நானும் அதே தாம்மா சொல்றேன். சுவாதியை தவிர வேற எந்த பொண்ணையும் நானும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். அதே மாதிரி எனக்கு அப்பா இல்ல. அப்பா நான் ஸ்கூல் படிக்கும் போதே இறந்துட்டாரு.
ஏன்பா என்னாச்சு?
எங்க அப்பாவுக்கு சுகர் வேற, தினமும் குடிதான், குடியிலே மூழ்கி கிடப்பாரு. அதுவும் தவிர சிகரெட் வேற, அதுலயே உடம்பு வீக்காயி இறந்துட்டாரு. அம்மா தான். தம்பி ஒருத்தர் இருக்கான், அவனும் ஸ்கூல் படிக்கிறான். நானும் அம்மா தம்பி மூணு பேர் தான். எங்க அப்பாவும் குடியில மூழ்கி இறந்ததுனால நான் அந்த மாதிரி பழக்கத்துக்கு நான் போகவும் மாட்டேன், அதை தொடவும் மாட்டேன் என்னைக்குமே.
அப்படியா தம்பி, சரி, ரொம்ப சந்தோஷம். நீங்கள் இப்போ தான் காலேஜும் படிக்கிறீங்க என் பொண்ணோட சேர்ந்து. அவங்க அப்பா வேறு இப்போ தான் மாப்பிள்ளை பார்த்துருக்காரு, ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. ஆனால் எப்படி நான் வீட்டில் சொல்ல போகிறேன்னு எனக்கே தெரியல, பயமாக இருக்குது. நீங்கள் மேற்கொண்டு என்ன வேலைக்கு போனால் தானே அடுத்த கல்யாணமும் பண்ண முடியும். அதான் என்ன சொல்லலான்ட்டு நானும் யோசிக்கிறேன்.
ஒரு மூணு வருஷம் பொறுத்துக்கோங்கம்மா. நானும் படிச்சு நல்ல வேலைக்கு போய் அப்புறம் நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சேன்னா அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லைல்ல.
ஆமாம்மா, ஒரு மூணு வருஷம் பொறுத்துக்கோங்கம்மா. வருண் நல்ல வேலைக்கு போவான், அப்புறம் நானும் நல்லா படிச்சுட்டு வேலைக்கு போவேல. நாங்கள் ரெண்டு பேரும் வேலைக்கு போனால் கல்யாணம் ஆகி வேலையை கண்டினியூ பண்ணுவோம்ல. சரிப்பா, நல்லது தான். நீங்களும் நல்ல பையனாக தான் இருக்கீங்க. ஆனால்
சுவாதியை மட்டும் நான் கல்யாணம் பண்ணிட்டேன்னா கண்டிப்பா நான் நல்லா பாத்துக்குவேம்மா. அவளை கண் கலங்கவே விட மாட்டேன்.
அப்புறம் எங்கள் அக்காவை வெங்காயம் அரிய விட மாட்டீங்களா மாமா? நீங்களே அரிஞ்சு கொடுத்துருவீங்களா? ஜோதி வாய மூடு. அப்படிதான் தம்பி, சுட்டி தரமா ஏதாவது பேசிட்டே இருப்பா, நீங்கள் எதுவும் தப்பா நினச்சிக்காதீங்க.
எது நினைச்சுக்கலாமா, அவளும் என் தங்கச்சி மாதிரி தானே. என் தங்கச்சி என்னை ஓட்டினா நான் சந்தோஷம் தானே படுவேன். அப்படிதான் நானே நினைச்சுக்கிறேன்.
சரி தம்பி, உங்களை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அப்பாலன்னு கவலைப்படாதீங்க சரியா? மேற்கொண்டு என்னான்ட்டு வீட்டில் போய் நானும் பேசி பார்க்குறேன். ஏன்னா பயமாக வேற இருக்கு எங்கள் வீட்டுக்கிட்ட பேச. அவர் என்ன சொல்லுவாரோ எது சொல்லுவாரோ தெரியல. வீடு எங்கே தம்பி இருக்கு உங்களுக்கு?
வீடு இங்க பக்கம் தாங்கம்மா. இந்த ராமன் நகர் இருக்குல்ல, அங்கதான் எங்க வீடுமா. வந்திருக்கீங்களா நீங்க?
இப்போ தான் தம்பி கேள்விப்படுறேன். சரி தம்பி, நான் வீட்டில் ஒரு நாள் நேரில் வந்து பார்க்குறேன் அம்மாவை. மேற்கொண்டு என்னன்னு பேசிக்கலாம் தம்பி. வீட்டில் போய் நான் பேசிட்டு என்னன்னு சொல்கிறேன்.
ம் சரிங்கம்மா.
சரி தம்பி, வந்து ரொம்ப நேரம் ஆகுது. வீட்டில் எதுவும் சொல்லாமல் வந்தனால எங்கே போயிருக்கோம் எது போயிருக்கோன்னு தேடுவாங்க. நான் கிளம்புறேன் தம்பி, நீங்களும் பார்த்து போயிட்டு வாங்க.
இருங்கம்மா, பக்கத்துல ஹோட்டலு, சாப்பிட்டு போயிடலாம். அதான் டீயாவது குடிச்சிட்டு போங்க.
அப்பா தம்பி, மணியாவது, இன்னொரு நாள் சாப்பிட்டுக்கலாம். அதிமா வா, வீட்டுக்கு போகலாம். ஆ, உனக்கு வருணை பிடிச்சிருக்காமா? ஜோதி உனக்கும் தான் பிடிச்சிருக்கா மாமாவை? அக்கா கேள்வி, மாமா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்போ எனக்கு பிடிக்கவே இல்லை, பார்த்தாலே கோபமாக வரும். ஆனால் இப்போ மாமா பேச பேச நல்லா பேசுகிறாரா, அதனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா மாமாவை. எனக்கும் தாடி பார்க்க நல்ல பையனாக இருக்காங்க, நல்லா பேசுறாரு, வெளிப்படையாக இருக்காரு, எந்த கெட்ட பழக்கம் இல்லை. அது வரைக்கும் இப்போ சந்தோஷம் தானே. வேற என்ன மேற்கொண்டு வேலை தான் இல்லை, படிக்கிறாரு. வேலைக்கு போனால் அதுக்கப்புறம் என்ன, கை நிறைய சம்பாதிச்சாருன்னா அதுக்கப்புறம் என்ன ஒன்றும் இல்லை, சந்தோஷம் தான். ம் சரிம்மா. உனக்கு பிடிச்சிருக்காக்கா மாமாவை? ஏய் லொல்லு பிடிச்சவளே, வந்தேன்னு நினச்சிக்கோ. நான் சொல்லி தான் ரெண்டு பேரும் இங்கே வந்தீங்க, அப்புறம் ஏன்ட்ட கேட்குற? அம்மா ஜோக்குக்கா, வேற ஒன்றும் இல்லை, கோச்சுக்காத.
மச்சினிச்சி ரொம்ப சுட்டி வாழு போல இருக்கு.
ரொம்ப சுட்டியாக தான் இருப்பா. அவங்க அப்பா மாதிரி கோவமும் அதிகமாக வரும். ஆனால் யாராவது மேலே பாசம் வச்சு நல்லா பேசிட்டானா அவளை விடவே மாட்டா.
ம் சரிங்கம்மா, நல்லது. பாப்பா இப்படியே இருக்கட்டும்.
சரிம்மா வா சுவாதி, மணியாச்சுல, கிளம்பலாம் வா. ஆ ஒரு ரெண்டு நிமிஷம் வரன்ட்ட பேசிட்டு வந்துடுறேம்மா, நீங்கள் முன்னாடி போயிட்டு இருங்க. சரிம்மா சீக்கிரம் வந்துரு. சரிம்மா. வாடி ஜோதி போலாம். நீ போமா, நான் வரேன். ஏய் அம்மா தான் முன்னாடி போயிட்டாங்க பாரு, ஏன் இங்கே நின்றுட்டு இருக்க?
ஏன் சுவாதி பாப்பா திட்டிட்டே இருக்க?
உங்ககிட்ட தனியாக பேசணும், நீ போகாமா நான் வரேன்னு சொன்னேன், அதுக்காக இங்கே நின்றுட்டே இருக்கா பாருங்க. நானே கிளம்புறேன் போ, என்னமோ பேசிக்க நீ மாமா கூட.
அம்மா நல்லா பேசினாங்களா உங்ககிட்ட?
ம், நீ தானே இருந்த, நல்லா தான் பேசுனாங்க. எனக்கும் பிடிச்சிருக்கு அத்தைய.
அத்தையா? அவங்க முன்னாடி சொல்ல வேண்டியதானே. அம்மா அம்மா நீங்க.
உனக்கும் எனக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அத்தைன்னு கூப்பிட்டுக்கலாம்.
சரி வருண், அப்ப நான் கிளம்பட்டுமா?
கிளம்புறியா சுவாதி? இந்த பொண்ணு நின்று பேசிட்டு போவேன்.
அதான் அம்மா குச்சி எடுத்து அடிக்க வந்துருவாங்க. நான் கிளம்புறேன், பாய்.
சரி பார்த்து போயிட்டு வா சுவாதி. வீட்டுக்கு போனேன்னா எனக்கு ஃபோன் பண்ணு.
ஆ சரி வருண், பாய், சி யூ. எங்கள் அம்மா இருந்தா எவ்வளோ தைரியமாக இருக்கும். எங்கள் அம்மாவே அடிச்சு துரத்தி விட்டாங்க. எங்கள் அம்மா இங்கே இருக்கக்கூடாது, கிளம்பு கிளம்புன்னு. எனக்கு இப்போ கஷ்டமாக இருக்குது. புஷ்பா அம்மா, இப்போதான் உன்னை பற்றி நினச்சிட்டு இருந்தேன். நீ இல்லாத நிலைமை பற்றி இருந்தா எவ்வளோ எனக்கு தைரியமாக இருக்கும், எவ்வளோ எனக்கு மனசு தெம்பூட்டி இருப்ப அப்படின்னு. என்ன புஷ்பா இப்ப அழுவுற? அம்மா வந்தோடனே அழுகாத, அழுகி நிப்பாட்டு. இல்லம்மா, எனக்கு ஆறுதல் சொல்லவும் யாரும் இல்லையா, நீயும் போயிட்டியா, அதுதான் எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருந்துச்சு. ஆமா, உங்க பேரனும் வரான் பரத், வந்துட்டு சாப்பிட்றான், எதுவுமே பேசாம போறான். எனக்கு யாருமா இருக்கா, அதாம்மா நினைச்சிட்டே இருந்தேன் உன்னை பத்தி. ஏன்டா புஷ்பா இப்படி அழுவுற? அதான் நான் இருக்கேன், அப்பா இருக்காரு, நீயே தனியா இருக்கணுமா? தனியா இருக்கணும்னு நினைச்சிட்டே இருக்காதா, சரியா? நாங்க ரெண்டு பேரும் எப்பவும் கூடவே இருப்போம். என்ன தரதா முதா புஷ்பா? ம் சரிம்மா. நீங்க மட்டும் தான் வந்தீங்களா? அப்பா வரலமா? இல்லடா, அப்பா வரலன்ட்டாரு. ஏன்னா அவன் தான் உன் மகன் ரொம்ப பேசிட்டானே, அதனால கோவத்துல வரலன்ட்டாரு. எனக்கு தான் மனசு கேட்க மாட்டேங்குது, தனியா இருப்பாளே பொண்ணு, என்ன பண்றா ஏது பண்றா, அதான் சரி எட்டு பார்த்துட்டு போலான்னு வந்தேன். அதான் அவங்க அப்பாட்ட சொல்லிட்டு வந்தேன். அவரும் சரி போயிட்டு வா, போயிட்டு வந்துரு, சாயந்தரமே வந்துரு அப்படின்னாரு. என்னது சாயந்தரமாவா? இல்லம்மா, ரெண்டு மூணு நாளா தங்கிட்டு போமா. இல்லடா, அப்பா அங்க தனியா இருக்கார்ல, அவர் யார் கவனிச்சுக்கிறது, அதனாலதான். அண்ணி இருக்காங்களம்மா, அவங்க பாத்துக்குவாங்க, நீயே கவலைப்படுற, இங்க என் பொண்ணு கூட ஒரு மூணு நாள் இருமா. சரி பாப்போம்டா என்னான்ட்டு. சாப்பிடவாமா?
வாங்க மச்சி.
ம்
ஏன் என்கிட்ட பேச மாட்டீங்களா? கோவமா உங்களுக்கு?
ஆமா, போன தடவை நானும் தாத்தா இருந்தப்ப எங்களை எப்படி பேசி அனுப்பிவிட்ட வீட்டுக்கு, அந்த கோவம் இருக்காதா எங்களுக்கு?
அந்த கோவத்தோட இருக்காதீங்க பாட்டி, விடுங்க.
இருந்தாலும் மனசு எவ்வளவு தெரியுமா கஷ்டமா இருந்துச்சு. உங்க தாத்தா வீட்டுக்கு போய் அப்படி அழுதாரு, என் பேராண்டி இப்படிலாம் சொல்லிட்டானே, தூக்கி வளர்த்தோம் பாராட்டணும் சீராட்டம் இப்படிலாம் பேசிட்டானே அப்படின்ட்டு.
தாத்தா தானே உரிமையா அப்படி திட்டினே, அது என்ன தப்பா?
தூக்கி வளர்த்த பேராண்டி பையன் இப்படி பேசிட்டானே, அவருக்கு ஒரு வருத்தம், அவ்வளவுதான்.
சரி விடுங்க மாச்சி, தாத்தா வர சொல்லி ஒரு ரெண்டு மூணு நாள் தங்கிட்டு போக வேண்டியதானே. தாத்தா மாசம் பத்து நாளைக்கு தங்கிட்டு போனீங்க, இப்போ வர சொல்லுங்க தாத்தாவையும்.
ம் ஃபோன் பண்ணி வர சொல்றேன்.
அம்மா என்ன செஞ்சிருக்க சாப்பாடு? எனக்கு பசிக்குது.
ஆ சாப்பாடு ஒன்றும் செய்யலடா, போய் கடையில் வாங்கிட்டு வா, எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டுக்கலாம். அம்மாச்சிக்கும் சேர்த்து வாங்கிட்டு வா.
அப்படியாம்மா, சரி என்ன வாங்கிட்டு வரட்டும்?
எனக்கு ஒரு சாப்பாடு, அம்மாச்சி ஒரு சாப்பாடு, உனக்கு என்ன வேணுமோ அதை வாங்கிக்கோ.
சரிம்மா போயிட்டு வரேன்.
பார்த்து போயிட்டு வாடா, வண்டியில் போகும்போது மெதுவா போ.
ம் சரிம்மா.
வந்து உட்காருமா, வந்தது நின்றுட்டே இருக்க, காலை வலிக்கலையா உனக்கு? அம்மாடி புஷ்பா, மாப்பிள்ளை பத்தி ஏதாவது விவரம் தெரிஞ்சிச்சா? இல்லம்மா, யாருமா அந்த மனுஷனை போய் தேடுறா? இருந்தாலும் மாப்பிள்ளை எங்க இருக்காரு ஏது இருக்கான்னு விசாரிக்கிறது இல்லையா? சொல்லு பாப்போம். அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாமா, விடுமா. அம்மா உனக்கு கவனிச்சியா, உன் பேரனே தாத்தா வர சொல்லிட்டான். அப்புறம் என்னம்மா அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி இங்க வந்து தங்கிட்டு போக சொல்லுமா. ஏற்கனவே புணக்கில் இருக்காரு, வருவாரா என்னன்னு தெரியலையே. நான் வருண் கிட்ட அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லிடுறேம்மா. வேண்டாமா, அவர் எப்படி தனியா வருவாரு, மூணு நாள் தானே இருந்துட்டு போயிடுறேன். அம்மா அப்பா வந்தாலும் சந்தோஷமா இருக்கும், அதான் சொல்றேன். அதான் எப்படிம்மா தனியா வருவாரு, என் கூட வந்தா சேர்ந்து வந்திருப்பாரு. அம்மா வருணே அவங்க வண்டி எடுத்துட்டு அவங்க தாத்தாவை கூட்டிட்டு வர சொல்றேன், கவலைப்படாத.
அது நானா போய் தாத்தா போய் கூட்டிட்டு வர மாட்டேன். சாப்பாடு வாங்கிட்டு வர சொன்னி அவ்வளோதான், அதுக்கு மேலே எங்கேயும் நான் போக மாட்டேன். இந்தா சாப்பாடு புடி.
பாட்டி இங்க மூணு நாள் தங்கிட்டு போறேன், நாங்க தாத்தா அங்க தனியா தானே இருப்பாரு, ஒரு எட்டு போய் கூட்டிட்டு வாடா.
ஆனால் தாத்தா போய் கூட்டிட்டு வர முடியாது.
உங்க அப்பா புத்தி அப்படியே கிடக்கு, கொஞ்சம் கூட மாறல அவனுக்கு. சரிம்மா வீடு என்ன பண்றது, நானு இன்னைக்கு சாயந்தரமே கிளம்புறேன், மூணு நாளைக்கு அப்பா கூட்டிட்டு வரேன்.
வந்து எவ்வளோ நேரமா இங்கே உட்காந்துருக்கேன், என்கிட்ட பேசுறீங்களா? நியூஸ் பேப்பரே பார்த்துட்டு இருக்கீங்க.
சொல்லு லட்சுமி, என்ன பேசணும் உன்கிட்ட?
பேத்தி கல்யாணம் பண்ண போறோம்ல, அதான் என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
நம்ம வீட்டோட முத கல்யாணம் சுவாதி தான், அதனால நல்லா கிராண்டா பண்ணணும்.
ஆமாங்க, நல்லா சூப்பராக பண்ணணுங்க.
பேத்தி கல்யாணத்துக்கு அப்புறம் நீ போய் தங்குவியா?
எங்கங்க தங்கணும்?
அடியே பேத்தி வீடு தாண்டி.
ம் நான்லாம் போக மாட்டேங்க. போனேன்னா ஒரு நாள் இருந்துட்டு வந்துடுவேன், அவ்வளோதான். மாமா அத்தை. ம் சொல்லுமா.
இவ்வளோ நேரம் நாங்க பேத்தி கல்யாணத்தை பத்தாம பேசிட்டு இருந்தோம்.
ஆமாம், நானும் கவனிச்சேன் தான். மாமா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
என்ன விஷயமா?
அது ஒன்றும் இல்லை மாமா, நம்ம சுவாதி பாப்பா இருக்கால. ஆமாம், அதுக்கு என்னம்மா உடம்பு சரியில்லையா அவளுக்கு? அது இல்லைங்க அத்தை. சுவாதி சுவாதி என்ன சொல்றதுனே தெரியல அத்தை. சுவாதி ஒரு பையனை லவ் பண்ணுறா மாமா.
என்னம்மா சொல்ற? நம்ம சுவாதி பாப்பா லவ் பண்றாளா?
என்னம்மா இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுற? யார் உனக்கு சொன்னா? சுவாதி என்கிட்ட சொன்னாத்த. என்ன செய்யுது ஏது செய்யுது எனக்கே தெரியல. நானே மனசுல போட்டு புழுங்கிட்டு இருந்தேன். அம்மா சுவாதி பாப்பா இப்படி பண்ணிட்டாளா? நான் நம்பவே முடியல என்னால. கடவுளே, நான் என்னத்த சொல்லுவேன்?
ஏம்மா சுதா, உனக்கு முன்னாடியே தெரியுங்கிறியே, ஆனா இப்போதான் எங்க கிட்ட சொல்ற.
எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல மாமா. மனசு ரொம்ப புழுங்கிட்டு இருந்துச்சு. சரி, அதான் காலையில போய் அந்த பையனை போய் பார்த்துட்டு வந்தேன். நல்லா தான் மாமா இருக்கான். அந்த பையன் நல்லா தான் பேசுறான். நான் படிக்கிறான் காலேஜ், அவ்வளோதான் மாமா. மற்றபடி பையன் நல்ல பையன், எந்த கெட்ட பழக்கம் கிடையாது.
சரிம்மா, பையன் குடும்பத்தை பத்தி நல்லா விசாரிச்சியா? யார் யார் என்ன எப்படின்னு?
ம் நல்லா விசாரிச்சு மாமா. அவங்க அப்பா இறந்துட்டாரா, தம்பி மட்டுமா, அம்மா இருக்காங்களாம். அம்மா ஏதோ வேலைக்கு போகிறாங்களாம், தம்பி ஏதோ படிக்கிறானா ஸ்கூலு. என் பேத்தி இப்படி ஒரு குண்டை தூக்கி போட்டாலே ஊரெல்லாம் சொன்னாங்க அவங்கவுங்க எல்லா இது லவ் பண்ணிட்டு இருக்கு, கோடி போய் கல்யாணம் பண்ணிக்கிச்சு அப்படின்னு. ஆனால் என் பேத்தி அப்படி இல்லை, நாங்கள் சொல்கிற பையனை தான் லவ் பண்ண கல்யாணம் பண்ணிக்கோம் அப்படின்னு நானும் சொன்னேன். ஆனால் என் பேத்தி இப்படி பண்ணிட்டாலே நாங்கள் என்னத்தை சொல்லுவோம்? முத நான் சொல்லும் போதே நானே நம்பலத்த. ஆனால் அவ எனக்கு அந்த பையன் தான் வேணும், வேற யாரும் எனக்கு வேண்டாம், கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு உறுதியாக இருக்கத்த.
ஆமா, அந்த பையனோட கொலை கோத்திரம் என்னன்னு விசாரிச்சியா? அந்த பையன் ஸ்டேட்டஸ் என்ன? அவங்க அப்பாவும் இல்ல, அவங்க அம்மா ஒரு ஆளு தான். அவங்க அம்மா வருமானத்தை வச்சு அவங்க ரெண்டு பசங்களையும் படிக்க வைக்கிறாங்க. எப்படிம்மா சுவாதி அங்க போய் சந்தோஷமா இருப்பா? சொல்லு பாப்போம்.
அதே தான் மாமா நானும் யோசித்தேன். ஆனால் உங்கள் பேத்தி என்ன சொல்கிறேன்னா, நான் அங்கேயும் போய் வேலைக்கு போய்வேன் அப்படிங்கிறா மாமா, சமாளிச்சுக்குவோம் அப்படிங்கிறா.
எத்தனை நாளைக்குமா சமாளிப்பாவ சொல்லு பாப்போம். அதெல்லாம் வேண்டாம்மா, அந்த பையன் வேண்டாம். கதிர் சொல்ற மாப்பிள்ளைக்கே கல்யாணம் பண்ணி வச்சிடலாமா? வேண்டாம்மா, சொன்ன கேளு, உன் பொண்ணுகிட்ட சொல்லி பாருமா சுவா சுதா.
ஏம்மா மாமா சொல்கிற மாதிரி அந்த பையன் வேணாம்மா, இப்போதான் அந்த பையன் காலேஜுக்கு போகிறாங்கிற, எப்படிம்மா அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறது? எந்த வருமானத்துல அவன் வந்து நம்ம சுவாதி நல்லா பார்த்துக்குவான். சுவாதியை கூப்பிடுமா, அவகிட்ட நான் பேசணும். சுவாதி, சுவாதி. பாட்டி, என்னடி காரியம் பண்ணி வச்சிருக்க? என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க? உங்க அப்பனுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சு உன்னை கொன்னே போட்டுருவான் பாத்துக்கோ. சுவாதி பாப்பா, நம்மளுக்கு மான மரியாதை இருக்கு, அது நான் சொல்றதை கேளு. வேணாம், நீ மட்டும் அந்த பையனை கல்யாணம் பண்ணிட்டா உங்க அப்பையும் அவ்வளோதான், மான மரியாதை எல்லாம் போயிடும். மார்க்கெட்டில் அவன் இருக்காண்டி, மார்க்கெட்டுக்கு போனாலே அவன் தீயில குனிஞ்சிருவாண்டி, எப்படி திடகாத்திரமா போறவன். நீ இப்போ ஒரு பையனை கல்யாணம் பண்ணினா மார்க்கெட்டில் எல்லாரும் அவங்க பேசுவாங்க ஏசுவாங்கடி. நான் சொல்றதை கேளு பாப்பா, வேணாம் அவன் வேண்டாம் உனக்கு.
பாத்திமா, நீ இப்படி ஒரு விஷயத்த பண்ணுவேன்னு நான் நினைக்கவும் இல்லை, நான் எதிர்பார்க்கவும் இல்லை. நீ ஏமா அப்படி பண்ண சொல்லு பார்ப்போம். நம்ம வீட்டு சூழ்நிலை தெரியுமா தெரியாத உனக்கு? ஆ, ஏன் இப்படி ஒரு காதல் குழியில போய் விழுந்துட்ட?
தாத்தா, நான் முதல்ல ஆரம்பத்துலையும் அவன் வேணாம் வேணாம் தான் சொன்னேன். ஆனால் அவன் தான் மேற்கொண்டு என்கிட்ட காதலை சொன்னான். ஆனால் அவனும் நல்ல பையன்தான் தாத்தா, எந்த பழக்கமும் இல்லை. நான் பழகுற வரைக்கும் நல்ல பையன்தான் தாத்தா. என்னை எந்த கெட்ட எண்ணத்தோட பார்த்ததும் இல்லை, தொட்டதும் இல்லை தாத்தா. அதை வச்சு நான் சொல்கிறேன். சுவாதி, இப்போதாம்மா உங்கள் அம்மா எல்லாத்தையும் சொன்னா, அவன் விவரத்தை எல்லாத்தையுமே. வேண்டாம்மா, அங்கே போனீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவ. வேண்டாம்மா, பாட்டி சொல்கிறத கேளுமா, நீ நல்லா இருக்கணுமா, ப்ளீஸ்மா. பாட்டி, எனக்கு அவனை தவிர வேற யாரும் வேணாம் பாட்டி. வேற யாரும் கல்யாணம் பண்ணிச்சுன்னா நான் செத்து போயிருவேன் பாட்டி. நான் உயிரோடவே இருக்க மாட்டேன். வேணாம் பாட்டி, நான் எனக்கு அந்த வருண் தான் வேணும், வேற யாரும் எனக்கு வேணாம். பாட்டி சுவாதி, பாட்டி சொல்கிறாங்களே, அவங்க பேச்சை கொஞ்சம் கேளு. அம்மா, நான் யார் பேச்சையும் கேட்க மாட்டேன். காலைல கூட நீங்கள் தானே அவனை பார்த்துட்டு வந்தீங்க வரும்னு. நீ கூட என்ன சொன்னீங்க? நல்ல பையன், நல்லா பழகுறான், பார்க்கும் போதே தெரியுதுன்னு சொன்னீங்களாம்மா. அப்புறம் ஏம்மா இப்படி பேசுறீங்க? சொல்லுங்க பாப்போம். பாட்டி தாத்தா பார்த்தோன்னே வேண்டாம்மா, எனக்கு வருண் தான் வேணும், வேற யாரும் எனக்கு வேண்டாம். அதிமா, நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் செட் ஆகாது, வேண்டாம், சொல்றதை கேளு, புரிஞ்சுக்கோ. இப்போ என்ன பாட்டி படிக்கிறேன்? காலேஜ் மூணாவது வருஷம் தான், அதுங்காட்டி கல்யாணம் பண்ணி கொடுக்குறேங்கிறீங்க. ஆ, எனக்கு படிக்கணும்னு ஆசை இருக்காதா? வேலைக்கு போகணுன்னு இருக்காதா? ஆ,
சரிம்மா, கடைசியா சொல்றேன், மேற்கொண்டு என்னதான் பண்ணுங்கிற சுவாதி?
நான் எத்தனை வாட்டி தாத்தா நானே சொல்றது? சொன்னதான் சொல்லிட்டு இருக்கணுமா? கோபப்பட வைக்காதீங்க தாத்தா, கொஞ்சம் நவருங்க தாத்தா. நீங்க தாத்தா அப்பையும் எவ்வளவு பொறுமையா எடுத்து சொல்றாங்க. நீ ஏன் சுவாதி இவ்வளவு கோபப்படுற? என்னையும் அடிச்சிட்டிலமா, நீ அடிச்சிட்டில, என் கூட பேசாதம்மா இனிமேட்டு. பார்க்கல வருணை பார்த்து நல்லா பேசுறா, நல்லா இருக்கான், நல்ல பையன் அப்படின்னு நீ சொன்னியா இல்லையம்மா? இப்போ ஏம்மா தாத்தா பாட்டி பார்த்தோன்னே மாத்தி பேசுற? என்ன பண்றது? காலைல பார்த்தேன்னா எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இல்லைன்னு சொல்லல. தாத்தா பாட்டி என்ன சொல்றாங்க? அவங்க சொல்றதே கேளு. அவங்க சொல்றதை காது கொடுத்து கேட்காம உன் இஷ்டத்துலேயே பேசிட்டு இருக்கே, அதுதான் எனக்கு கோவம்.
என்ன இங்க நடந்துட்டு இருக்கு? ஆ?
ஒன்றும் இல்லைங்க, பாப்பா கூட பேசிட்டு இருந்தான், அவ்வளோதான்.
ஏய், பொய் சொல்லாதடி, எல்லாத்தையும் நான் காதுல வாங்கிட்டேன். என்னத்த நான் காதுல வாங்கினேன்? சுவாதி லவ் பண்றது எல்லாத்தையும் நான் காதுல வாங்கிட்டேன்ப்பா.